சாதிவாரி கணக்கெடுப்பு இந்தியா முழுவதற்கும் எடுக்கப்பட வேண்டும் என்று எடுப்போம் என்ற பிரதமரின் அந்த முடிவு சிறந்த முடிவு. சாதிவாரி கணக்கு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டால்தான் அனைத்து சமுதாயத்தினருக்கும் தேவையான அளவு படிப்பிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் அவர்களுக்கு ஒரு உரிய பங்கீடு கிடைப்பதற்கு ஏதுவாக இருக்கும்.
சார், தொகுதி மறுவரையறை பண்றதுனால தென்னகத்துடைய தொகுதிகள் எண்ணிக்கை குறையும் போது முதல்வர் ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்திருக்காரு. இதுல வந்து அதிமுக எல்லாம் வந்து பாஜக சப்போர்ட்டா இருக்கனால அதை வந்து எதிர்க்க மாட்டேங்கிறாங்க. குறிப்பா கூட்டணி.
இல்ல இல்ல அதுல மத்திய அரசு தொகுதி மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் தான் முடிவு எடுத்திருக்காங்க. ஏதோ யூகங்கள் அடிப்படையில ஏதோ செய்திகள் வர்றதா சொல்லி முதலமைச்சர் வந்து அந்த ஸ்டண்ட் அடிச்சது வந்து அது வந்து தமிழ்நாட்டுல திமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதிகள்ல தெரியும் உங்களுக்கு, முக்கியமான வாக்குறுதிகள்ல எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் நான்காண்டு ஆட்சி ஏமாற்றி வருகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இது ஒரு மக்கள் விரோத ஆட்சியாக, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியாத ஆட்சியாக, விவசாயிகள் முதல் கொண்டு அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மின்சாரத்துறை ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள், பகுதி நேர ஆசிரியர்கள், தொழிலாளர்கள் என மாற்றுத்திறனாளிகள் என அனைத்து தரப்பினருக்கும் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஏமாற்றி வருகிற ஆட்சி. இதை பார்த்தீங்கன்னா மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில போன்ற முக்கியமான யூனிவர்சிட்டிகள்ல மாதம் மாதம் முக்கிய யூனிவர்சிட்டியில மாத சம்பளத்தை அங்க உள்ள ப்ரொஃபசர்ஸுக்கு, லெக்சர்ஸுக்கு அவர்கள் போராடி சொந்த பணத்துல சம்பளம் கொடுத்துக்கிற அளவுக்கு நிதி நிலையை மோசமாக இந்த ஆட்சியாளர் வைத்துக் கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக மாறு தட்டுவது உண்மையாக வடிவேல் டைப் காமெடியா தான் இருக்கும்.